Welcome to AswiKavi Creatives. Hey friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து ஒயர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஒயரு அண்ட் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நெல்லிக்காய் மணி ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ஒவ்வொரு கிலோ பேக்கெட் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையானது வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லைனா கால் பண்ணி கூட கேளுங்க. ரொம்பவே குறைவான ரேட்டில் ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். ஒயருமே பாருங்கள், எல்லா ஒயருமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். Disco wire, deluxe wire, glass wire, 50-50, ஜிகினா wire எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதே போல் மணி வந்து நீங்கள் கிலோ கணக்கில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை 100 கிராம்ஸு, கால் கிலோ, அரை கிலோ அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே நெல்லிக்காய் மணி. நெல்லிக்காய் மணியில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் மணி கூடையெல்லாம் நமக்கு கடையில் சேல்ஸுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள், கூட ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் கூடைகளாக தேவை அப்படின்னாலும் நாங்கள் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இல்லை மெட்டீரியல் தேவை அப்படின்னாலும் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்ல ஒரு அழகான பேரட் க்ரீனு, ராமர் க்ரீன்னு சொல்லுவோமே அந்த இது, நல்ல ஒரு டார்க்கு பிங்க் கலர், ஒரு பீட்ரூட் கலரில் இருக்கக்கூடியது பாருங்கள். ப்ளூ பாருங்கள், ப்ளூலேயுமே நமக்கு 2-3 விதமான ப்ளூ நம்மக்கிட்ட இருக்குது. இது நல்லா பிரைட்டாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு, எல்லோ, இது வந்து மெரூனு, பிங்க்கு, பிளாக்கு, இதெல்லாம் பாருங்கள் ஒவ்வொரு கிலோ பேக்கெட்டு. இதெல்லாம் வந்து கால் கிலோ, அரை கிலோன்னு சொல்லி வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த எல்லோலையுமே கூட உங்களுக்கு 2 கலர் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது நல்ல ஒரு காஃபி ப்ரௌனு பாருங்கள், நல்ல ஷைனிங்காக இருக்கக்கூடியது. மணி எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் கூட போட்டிங்கன்னா கூட ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். மோஸ்ட்லி வந்து நீங்கள் கிளாஸ் ஒயரில் போட்டிங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதெல்லாமே ஒரு கிலோ பேக்கெட்டு. பாருங்கள் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். பிளாக்கு, ஒயிட்டு, எல்லோ எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு அழகான பிங்க்கு. பிங்க்கில் மட்டுமே நமக்கு ஒரு 5 ஷேடு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் சேர்ந்த மாதிரி மல்டி கலரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.